இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு குறைவாக உள்ளதால் விவசாயிகள் நெல்லுக்கு நீர்ப்பாசனம் மற்றும் உரமிடல் ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிகப்படியான காற்றின் ஈரப்பதம் மற்றும் நெருக்கமான நடவு காரணமாக மாமரங்களில் கரும்பூச்சான் நோய் தாக்கம் தென்படுகிறது. சாறு உறிஞ்சும் பூச்சி தென்பட்டால் இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு இமிடா குளோபிரிட் நூற்றி இருபது மில்லி லிட்டர், பூச்சி இல்லையெனில் ஸ்டார்ச் கரைசல் ஒரு கிலோ மைதா ஸ்டார்ச் ஐந்து லிட்டர் தண்ணீரில் கலந்து கொதிக்க வைத்து இருபது லிட்டராக மாற்றவும், பிறகு தெளிக்கவும். நிகழும் வானிலையில் தென்னையில் ரூகோஸ் வெள்ளை ஈ தாக்குதல் அதிகரித்துள்ளது. ஒரு சதவீதம் ஸ்டார்ச் கரைசலை தெளிக்கவும். மஞ்சள் ஒட்டும் பொறி பயன்படுத்தவும். என்கார்சியா ஒட்டுண்ணிகளை பயன்படுத்தவும். வேப்ப எண்ணெய் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் தெளிக்கவும். பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தக்கூடாது. மண்ணின் வெப்பம் அதிகரிப்பால் வாடல் நோய்க்கு வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் காப்பர் ஆக்சி குளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் வேரின் உரம் ஊற்றவும்.